குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய தை மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நன்மைகள் தீமைகள் ரெண்டுமே பார்த்துடலாம். தீமைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி சரி செய்துக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாதத்தில் இரண்டு முக்கிய நிகழ்வுகள் நடக்க இருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன், சுக்கிர பகவான் உச்சமடையக்கூடிய ஒரு காலகட்டம். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு 4, 9க்கு அதிபதி, இரண்டாம் இடத்துல தான் ஒரு உச்சமாவார். குடும்பஸ்தானத்தில் வருமான ஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சமாவார் கும்பராசி. ஸோ அந்த காலம் இந்த மாதம் இந்த மாதத்தில் அந்த சுக்கிரன் உச்சமாகிறார். சுக்கிரன் உச்சமாகிறது மட்டும் இல்லாமல் குருவோட பரிவர்த்தனையில் பலமடையுது. அப்படிங்கும்போது குருவோட வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனோட வீட்லேயும் குரு இருக்கிறதுனால குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. அப்போது உங்களுடைய ராசிக்கு 2, 11க்கு அதிபதியான குருவும் பலமாகிறார். இப்போது இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனையினால பலமடையக்கூடிய பாவங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா 4 பாவங்கள் பலமடையுது. முதல்ல தனம், வாக்கு, குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் பாவம். கல்வி, மேன்மை, உடல் ஆரோக்கியம், வண்டி வாகனம், வீடு, சொத்து, சுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் பாவம். அனைத்து விதமான பாக்கியங்களையும் அள்ளித்தரக்கூடிய பாக்கியஸ்தானமான வளர்ச்சியை தரக்கூடிய ஒன்பதாம் பாவம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அதில் ஃபைனலாக நெட் ரிசல்ட்டு வெற்றியை, ஜெயத்தை, சந்தோஷத்தை, மன நிறைவை தரக்கூடிய பாவம் அப்படிங்கிறது வந்து 11ஆம் பாவம். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனையால் இந்த நாலுமே பலமடையுது. இந்த 4 பாவம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்க போகுதுங்க. நல்லபடியாக நடக்க போகுது, இல்லை எந்த மாற்றமும் இல்லை. கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே வேண்டிய அவசியம் கிடையாது. கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. இரண்டாவது நிகழ்வாக என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு 2, 11க்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் வக்ரமாகி கொஞ்சம் உடல் தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருந்தார்.
இப்போ அந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகுது. அப்போது உடல் தொந்தரவுகள், நீங்கள் நிறைய கேஸ்ட்ரிக் பிரச்சனை, ஜீரண உறுப்புல பிரச்சனை, நெஞ்செரிச்சல், இந்த மாதிரி நிறைய இருந்துட்டு இருந்தது உங்களுடைய கும்ப ராசிக்கு. இன்னும் நிறைய சொல்லலாம், சிம்பிளாக விஷயங்கள் இதுதான். ஃபஸ்ட்டு அந்த மெட்டபாலிசம் கம்மியாகி போச்சு குரு 4ஆம் இடத்துக்கு போனதையுமே. ஸோ அதை சரி செய்யும் விதமாக அந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஈவன் பரிவர்த்தனையும் இன்னும் நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. ஸோ இது ரெண்டும் தான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான நிகழ்வு. மூன்றாவதாக என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் கும்பராசிக்கு இருக்குதுன்னா, சனி சுக்கிரன் ராசிக்குள்ளேயே அமர்வு, ஏழரை சனியில் ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் கும்பராசி இருந்துட்டு இருக்கு. ராசிக்கு 2ஆம் இடமான தனம்பாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான், ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை. ராசிக்கு 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்ருஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 8ஆம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் புதனும், ராசிக்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சைன போகஸ்தானத்தில் சூரியனும் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த மாதமானது துவங்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. தை மாதம் 1ஆம் தேதி இந்த பயிற்சி நடக்குது. தை மாதம் முழுக்க சூரியன் விரயஸ்தானத்தில் தான் இருக்க போறாரு. ஸோ அப்போ 7ஆம் அதிபதி 12ல் இருந்தால் என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்யுமோ எல்லாத்தையும் இங்கே சூரியன் செய்ய போறாரு. என்னங்கிறத பார்ப்போம். ரெண்டாவதா புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 5, 8க்கு அதிபதி இது வரைக்கும் 11ஆம் பாவத்தில் இருந்தார். வரக்கூடிய தை மாதம் 11ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். தை 11ல் பயிற்சி ஆனார்னா தை 29 வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 12ல் தான் புதனும் மறைகிறார். அதாவது ஜனவரி 24ஆம் தேதி அந்த பயிற்சி நடந்ததுன்னா பிப்ரவரி 11ஆம் தேதி வரைக்கும், சாரி பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் அந்த பயிற்சியானது இருக்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 18 நாள் 16 நாள் வரும். சரிங்களா? அடுத்ததா தை மாதம் 8ஆம் தேதி, தை மாதம் 8ஆம் தேதி உங்களுக்கு செவ்வாயாகப்பட்ட கிரகம் 21 ஜனவரி 2025 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து வக்ரமாகி 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. வக்ர பயிற்சி ஆகுது செவ்வாய். 5ஆம் இடத்துல செவ்வாய் வக்ரமாக இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயமானா கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் அதில் இருக்குது. அது என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். அது கணவன் மனைவி உறவுக்கு ஏற்ற ஒரு அமைப்பு கிடையாது. ஓகே.
அடுத்ததாக தை மாதம் 15ஆம் தேதி நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தா சுக்கிரன் உச்சமடையக்கூடிய காலகட்டம் 28 ஜனவரி 2025 அன்னைக்கு அந்த சுக்கிரன் உச்சமடைகிறாரு. அடுத்ததாக தை மாதம் 22ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடையுது. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இப்போ ஒவ்வொரு கிரகமாக பார்த்துட்டு வருவோம். முதல்ல சூரிய பகவான், உங்களுடைய ராசிக்கு அவர் 7ஆம் அதிபதிங்க. வாழ்க்கை துணையை, நண்பர்களை, கூட்டாளிகளை சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்தார், நல்ல விஷயம்தான். ஏன்னா இப்போ ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு அந்த சூரியன் பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போது இந்த மாதம் முழுக்க சூரியன் 12ஆம் இடத்துல தான் இருக்க போகிறார் அப்படிங்கிறது நண்பர்கள் மூலமாகவும் வாழ்க்கை துணையின் மூலமாகவும் உங்களுக்கு என்னென்னவெல்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இதில் பாசிட்டிவான விஷயங்கள் என்னென்ன? ஃபர்ஸ்ட், உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இது வரைக்கும் வேலை கிடைக்கல, வேலைக்காக முயற்சி எடுத்துகிட்டே இருக்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கே போக மாட்டேங்கிறாங்க, வீட்டிலேயே உட்காந்துருக்கிறாருங்க, வேலைக்கு ட்ரை பண்ண சொன்னால் ட்ரையும் பண்ணுறதில்ல, இப்போ தான் ஏதோ சொல்லி சொல்லி 2 மாதமாக ட்ரை பண்ணிட்டுருக்காரு, ஆனால் இன்னும் வேலை கிடைச்ச பாட்டை காணோம் அப்படின்ட்டு இருந்தீங்க அப்படின்னா கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை இல்லாத வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துது. வேலை இருந்துட்டு இருக்குது வாழ்க்கை துணைக்கு, வேலைக்கு போயிட்டு வந்துட்டு தான் சார் இருக்கார், வேலைக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க அவங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதில் கொஞ்சம் பயணங்களை ஏற்படுத்தும். ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போகிறது, ஒரு இடம் இங்கே இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சு இன்னொரு ப்ராஜெக்ட் போகிறது, இல்லை வந்து ப்ரொமோஷனோட ஒரு இடம் பிளேஸ்மெண்ட் ஷிஃப்டிங் கிடைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இப்போ வேலையில் இடமாற்றத்தை கொடுக்குது, வேலை இல்லாதவங்களுக்கு வேலையை கொடுக்குது. ரெண்டாவதாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உடல் தொந்தரவுகளை ஏற்படுத்துகிறது. இங்கிருந்து வெளியில் மாறுறாருங்களா, வெளியில் போகிறாரா, அப்போ ஒழுக்கமான சாப்பாடு கிடைக்காது, நல்ல உணவுகளை சாப்பிட முடியாது. அப்படி இருக்கும்போது அது உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்தியே தீரும் அப்படிங்கிற விஷயத்த மறந்துடக்கூடாது. ஸோ அப்போ உணவு கட்டுப்பாடு அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். வெளியில் போனால் தான் நம்ம ஸ்பைசியை சாப்பிட முடியும், அதை இதையும் சாப்பிட்டோம்னா வயிறு கெட்டு போயிடும், தொந்தரவு வந்துடும். ஓகே, ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா அந்த 7ஆம் அதிபதி சூரியனாகி அவர் வந்து 12ஆம் இடத்துல மறைகிறதுனால தந்தைக்கு ஏதாவது இது வரைக்கும் மருத்துவ செலவுகள் இருந்துட்டு இருந்ததுன்னா அது அந்த மருத்துவ செலவு உங்களுக்கு ஃபேவராக மாறும். எப்படி அவங்களுக்கு மருத்துவ செலவு எடுத்துகிட்டு இருக்கீங்க, நல்ல டாக்டர்ஸ், நல்ல ஒரு மெடிசன்ஸ் கிடைக்கும், மருத்துவ செலவுல பகுதியாகவோ இல்லை மேக்ஸிமம் குறையிறதுக்கோ வாய்ப்புகள் உண்டு. இல்லை தந்தையை சொல்லிவிடுவார், போதும்ப்பா நான் நல்லா தான் இருக்கேன், மறுபடியும் மறுபடியெல்லாம் போய் காசு கறி பண்ண வேண்டாம், நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, I am all right அப்படின்ற மாதிரியான ஒரு பாசிட்டிவான விஷயத்தை உங்கள் தந்தை உங்கள்கிட்ட பேசுவார். ஸோ இதெல்லாமே ஃபேவராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் ஏழாம் அதிபதி 12ல் மறையிறது கணவன் மனைவி உறவுக்கு ஒரு தோதுவான அமைப்பு இல்லை. வேலைக்காக ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறீங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயந்தான், சரிங்களா? நீங்கள் ஒரு பக்கம் இருக்கீங்க, அவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க. வேலைக்காக பிரித்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் அந்த சூரியனும் போய் அமர்ந்திருக்கு. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடத்தில் ஏதாவது கிரகம் நின்று தசாபுத்தி நடத்திட்டு இருந்தாலோ கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை அப்படிங்கிறது உண்டாகும். அப்போது வேலைக்கு நான் வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லி கணவரோ மனைவியோ கேட்குறாங்கன்னா தயவு செஞ்சு விட்டுருங்க. ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சண்டை வந்துடும், கண்டிப்பாக கருத்து வேறுபாடுகள் வரும். ஆனால் சமாளிக்கும் விதமாக இருக்குமா சார்னா சமாளிக்கும் விதமாக தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, செவ்வாயினுடைய பார்வை சூரியனுக்கு கிடைச்சது போலவே குருவினுடைய பார்வையில அந்த சூரியன் இருக்குது. அப்போது அதை சரி செய்யறதுக்கு, அதை வந்து நம்ம டாலரேட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு, அதை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு உண்டான நல்ல மன பக்குவத்தை அந்த குரு பகவான் கொடுத்துருவார். இல்லைன்னா இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, வீடியோ பார்க்குறீங்க, அந்த நல்ல அட்வைஸ் கிடைச்சிருச்சு, ஓ இந்த மாதிரி சண்டை வரப்போகுது, இந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுனாவே ஓகே, ஆமாம் அவர் அன்றைக்கே சொன்னார், அந்த மாதிரி தான் நடக்குது போல ஓ அப்படின்னு சொல்லி போட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம். இதில் உட்காந்து கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்க மாட்டோம். ஓகே பாருங்க, இது கணவன் மனைவி உறவில் கூடவே வந்து உங்களுடைய கணவனோ உங்களுடைய மனைவியோ நீங்கள் அவங்களுக்கு தகுதியான நபர் இல்லை அப்படிங்கிறத நினைக்க வச்சுருவாங்க. இல்லைன்னா அவங்க உங்களுக்கு தகுதியான நபர் இல்லை அப்படின்ற மாதிரியான நடத்தையில் போயிடுவாங்க. ஸோ இது ரெண்டும் இருக்குது. நம்மளோ அவங்களோ நம்மளுக்கு அவங்க தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி கொஞ்சம் தன்னுடைய குணநலனை மாறி நடந்துக்குவாங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, அதே போல் வாழ்க்கை துணைக்கும் நண்பர்களுக்கும் மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. கூட்டு தொழில் செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட்டாளிகிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. கூட்டாளிகிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படிங்கும்போது உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தையோ உங்களுடைய பெயரையோ மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படி இப்படின்ற பேர் வழியில் இருக்கிற காசையெல்லாம் சுருட்டிட்டு ஓடுறதுக்கும் சான்சஸ் உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தை அந்த அமைப்பு இருக்கான்னு பாருங்கள். 4, 6, 8, 12லாம் தொடர்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக பணத்தை சுருட்டிட்டு ஓடிடுவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த காலகட்டம் உங்களுடைய பெயர் கெடும் விதமாக உங்களுடைய கூட்டாளிகள் நடந்து கொள்வார்கள். அதற்கு மூலமாக சின்ன அப்சண்டெல்லாம் இருக்குது மனசுக்குள்ளே. ஸோ அது ஒன்று இருக்குது. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ஒரு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் இருந்து சுய தொழில் வேலை வாய்ப்புகளை அமைச்சுக்கிட்டு சுயமாக அங்கே தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக பொருளாதார நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும்.
ரெகுலராக ரொட்டீனாக வந்துட்டு இருந்த பணம் பொருளாதாரம் அப்படிங்கிறது வந்து அப்படியே டக்குன்னு ஸ்டாப் ஆகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் சொல்லுது. டக்குன்னு ஸ்டாப் ஆகும், இல்லைன்னா வர்றதுக்கு லேட் ஆகிடும். ஸோ இதெல்லாம் இருக்குது. அப்போ வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் பொருளாதார ரீதியான விஷயங்களை கவனமாக இருங்க அப்படிங்கிறத சொல்லுது. மூணாவதாக, தொலைதூரம் பயணம் தனிப்பட்டு செய்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. 3 பேர் போகிறீங்க, 4 பேர் போகிறீங்க அப்படின்னா அங்கே பெருசாக பிரச்சனைகள் எதுவும் வர்றது கிடையாது. தனிப்பட்ட முறையில் தொலைதூர பயணங்கள் போகக்கூடாது. அதே போல் ரொம்ப தூரம் இண்டிவிஜுவலாக நீங்கள் டிரைவ் பண்ணக்கூடாது. உங்களை நம்பி வர்றவங்களுக்கு அது ஆபத்து. மேக்சிமம் பயணத்தை தவிர்க்கிறதுக்கு வழியை பாருங்கள். பஸ்ஸில் போகலாம், ஃப்ளைட்டில் போகலாம், ட்ரெயினில் போகலாம், அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. 2 பேர்த்துக்கு மேலே சேர்ந்து பயணிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. இண்டிவிஜுவலாக டிரைவ் பண்ணுறது அப்படிங்கிறது வேணாம். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா வயது முதிர்ந்த நபர்களுக்கு வந்து அந்த சம்பந்திதாரன் ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா, பெண் கொடுத்தவங்க பெண் எடுத்தவங்க சம்பந்திதாரன் ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா, அவங்கனால மனசுக்குள்ள அவ்வளவு மனச்சங்கடங்கள் இருக்கும். வெளியிலையும் காட்டிக்க முடியாது, ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா வயசானவங்க, வெளியிலையும் காட்டிக்க முடியாது, சொல்லவும் முடியாது, முழுங்கவும் முடியாது. அந்த மாதிரி சம்மந்திதாரன் மூலமாக ரொம்ப கசப்பான அனுபவங்களை இந்த காலகட்டம் அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறது சொல்லுது. இப்போது அதை மனசு விட்டு பேசுகிறதுக்கு ஒரு ஆள் வேணும்னா கண்டிப்பாக இருக்குது. தெய்வத்தின் முன்னாடி முறையிடுங்கள், அது பிரச்சனைகள் சரியாகும். வேறு யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். ரைட்டா? ஓகே. இது சூரியன் 6ஆம் இடத்துக்கு சாரி 7ஆம் இடத்துக்கு அதிபதியாகி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன நன்மைகள் இருந்தாலும் இவ்வளவு விஷயங்கள் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் சமாளிக்க முடியுமானா முன்னாடியே சொன்ன மாதிரி குருவினுடைய பாக்கிய பார்வை கிடைக்குது. பரிவர்த்தனையில் குருவும் இந்த மாதம் பலமாகிறார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக சமாளிக்க முடியும். பிரச்சனைகள் எதுவும் இல்லை. சூரியனை பற்றி கவலைப்பட வேண்டாம். என்னன்னாலும் ஃபைனலாக உங்களுக்கு அது சாதகமாகறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில், அதாவது வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியம் மட்டும் கண்ட்ரோலில் இருக்கணும். அது குருவினுடைய பார்வை என்ன பண்ணுதுன்னா அந்த உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கெடுது அப்படின்னா அதை அதிகப்படுத்த தான் செய்தே தவிர அதை உடல் ஆரோக்கியத்தை சரி பண்ணுறதுக்கு உண்டான அந்த நோயை சரி பண்ணுறதுக்கு உண்டான வேலையை குரு செய்யாது. ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே பாசிட்டிவ் தான் உங்களுக்கு. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் தை மாதம் 8ஆம் தேதி 21 ஜனவரி 2025 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 5ஆம் இடத்துக்கு அந்த செவ்வாய் பயணிக்கும் போது 3 10 கூடிய ஒரு 5ல் 5 10 தொடர்பு ஏற்படுவது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்ல விஷயம். எதுக்கு நல்ல விஷயம்னா, வேலையில் தொழிலில் இருந்து வந்த எல்லா விதமான காரிய தடைகளையும் நிமிஷத்தில் சரி செய்யக்கூடிய வல்லமை அந்த 5 10 கிரக தொடர்புக்கு உண்டு.
இப்போ வேலையில், தொழிலில், மற்ற விஷயங்களை நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஒன்றுமே பண்ண வேண்டாம். சிம்பிளாக வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போங்க. இல்லைன்னா பைரவர் கூட முருகன் தான் மிதுன ராசியில் இருக்கிறார், முருகன் வழிபாடு தான் செய்யணும். வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போங்க. நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு, இல்லைன்னா புதன்கிழமை அன்னைக்கு, நல்லா பாருங்கள், நீங்கள் பிறந்த கிழமையோ அல்லது புதன்கிழமையோ காலையிலேயே ஒரு 2 நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம், ஈவினிங் கம்பல்சரி நல்லெண்ணெய் தீபம், ஒரே நல்ல 2 தடவை அதே கோவிலில் போய் வழிபாடு செய்யுங்க. தொழிலில் இது வரைக்கும் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, அத்தனையும் அதை சரி செஞ்சிடும். புதன்கிழமை புதன்கிழமை இந்த வழிபாடை செய்யணும். கும்பராசி இது புதன்கிழமை பண்ணணும், இல்லை நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு பண்ணணும். தொழில் சார்ந்த விஷயங்கள் அத்தனை பிரச்சனைகள் வந்து தீர்த்து வச்சிடும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா, இந்த 5ஆம் இடத்துல செவ்வாய் வக்ரமாக இருக்கார் இல்லையா, இது என்ன பண்ணுதுன்னா கர்ம புத்திரத்துக்கு வாய்ப்பு கொடுக்குது. அப்போது குழந்தை இல்லாமல் குழந்தைக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அவர் 3 கூடியவர் கூட, அது முக்கியம். இப்போது குழந்தைக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன் தெளிவாக. இதே முருகனுடைய வழிபாடு தான் செய்ய போகிறீங்க, இதே காலையிலையும் ஈவினிங்கும் பண்ண போகிறீங்க. கூடுதலாக இன்னும் 2 தீபம் மட்டும் எக்ஸ்ட்ரா போட போகிறீங்க, அவ்வளோதான். தொழிலுக்காகவும் குழந்தைக்காகவும். தொழிலுக்காக 2 தீபம் தனியாக, குழந்தைக்காக 2 தீபம் தனியாக. கண்டிப்பாக குழந்தை பேர் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் மருத்துவத்தின் மூலமாக தான் கிடைக்கும். வக்ர செவ்வாயாக இருக்குது. வக்ரம் இல்லை அப்படின்னா தெய்வ வழிபாடே போதுமானது. என்ன சொல்லுவோம்னா, அந்த புதன்கிழமை நாள், அந்த 4 வாரத்தில் 4 புதன்கிழமை வருதுன்னா 4 புதன்கிழமையும் விரதம் இருங்குருங்க அப்படின்றவேன். ஒரு நேரமாவது விரதம் இருங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அவ்வளோதான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல் உண்டு. அப்போ அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு பாருங்கள். அதே போல் வந்து இந்த காலகட்டம் மனசில் பட்ட விஷயங்களை மனசில் தோன்ற மாதிரியே வெளிப்படுத்த முடியாது. புரியுதுங்களா? நல்லா மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. உங்கள் மனசில் எல்லா விஷயமும் நல்ல விஷயங்களாக படும், நல்ல விஷயங்களாக தோணும். அதை வந்து நல்லபடியாகவே வெளிக்காட்டிக்க முடியாது. அடுத்தவங்க நம்மளை வந்து என்ன சொல்கிறது, இவன் தலகணம் பிடிச்சவன், ரொம்ப கெத்து காட்டுறாங்க, ஈகோ பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி அடுத்தவங்க நினைக்கிற மாதிரி நம்ம வார்த்தைகளாக விட்டுருவோம். பேசுகிறதே ஃபோர்ஸாக தான் பேசுவோம் மனசில் இருக்கிற விஷயங்களை வெளிப்படுத்தும் போது. ஸோ அப்போது மேக்சிமம் உங்களுடைய விஷயங்களை வெளிப்படுத்துறதுல கவனம் வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ செவ்வாயினுடைய நகர்வு இந்த விஷயங்கள் எல்லாம் நல்லா இருக்குது. குழந்தைக்காக தொழிலுக்காக வழிபாட சொல்லியிருக்கேன். கூடவே வந்து மனசில் இருக்கிற விஷயங்களை அளவாக குழந்தைகளுக்கு இந்த காலகட்டம் குழந்தைகளுக்கு கட்டாயமாக சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. குழந்தைக்காக மருத்துவ செலவு எடுத்தால் பாசிட்டிவ். குழந்தைங்க கூட இருந்தாங்கன்னா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த வாகனங்கள் cycle, 2 wheeler, 4 wheeler ஓட்டும் போது அல்லது அந்த ஆயுதங்களை பயன்படுத்தும் போது, கத்தி இந்த மாதிரி ஆயுதங்களை பயன்படுத்தும் போது அல்லது வந்து நீங்கள் கரண்ட்டை கையாளும் போது குழந்தைகளுக்கு ஏதாவது தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நம்ம கண்ணு முன்னாடி அவங்கள கவனிச்சுக்கிறது நல்லது. 10 வயசுக்கு மேலே போச்சுன்னா சொல்லிடலாம். அதுக்கு முன்னாடி இருக்கிற குழந்தைகளை மட்டும் நம்ம கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிடணும் அப்படிங்கிற விஷயங்களை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு அவர் 5, 8க்கு அதிபதி. வரக்கூடிய தை மாதம் 11ஆம் தேதி 24/1/2025 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு அவர் மறையிறாரு. அப்போ 5ஆம் அதிபதி 12ல் இருக்கிறதுனால அகைன் இங்கே குழந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது இருக்கும். அதே போல் வந்து உங்களுடைய விருப்பங்களை வெளியில் சொல்கிறதுனால அதற்குண்டான மதிப்பு மரியாதைகள் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அது எல்லாமே இருக்குது. ஓகே, காதல் விவகாரங்கள் உண்டாகும். காதல் பிரிவினையில் போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளுடைய படிப்பு கொஞ்சம் அசால்ட்டுத்தனமாக, குழந்தைகள்னால் மேல்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு தான் படிப்பு அசால்ட் ஆகும். மற்றபடி பெருசாக தொந்தரவு ஏதும் இல்லை படிப்பில். அதே போல் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கு நிறைய தங்கு தடைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகும். உங்களுடைய விருப்பத்தை வெளியில் சொல்கிறதுனால தான் அந்த தடை ஏற்படுது அப்படிங்கிறத முழுசாக புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அஷ்டமாதிபதி 12ல் இருக்குது. அஷ்டமாதிபதி 12ல் இருக்கிறது நல்லதா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லது. ஒரு கெட்ட பாவத்திற்கு அதிபதி இன்னொரு கெட்ட பாவத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ளே வந்துடுறதுனால இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 12ல் மறையிறதுனால உங்களுக்கு எந்த விதமான பெரிய பாதிப்புகளும் இல்லை. உங்களுடைய விருப்பங்களை வெளியில் சொல்லாமல் கொஞ்சம் நிதானமாக பேசி பழகினாவே போதுமானது அப்படிங்கிறத சொல்லுது. குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை வேணும். படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கத்தான் செய்யும், அதை ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. அதை சரி செய்யணும் அப்படின்னா சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஸ்துதியை சொல்லிட்டு வர சொல்லுங்க குழந்தைகிட்ட சொல்லி. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா தை மாதம் 15ஆம் தேதி 28/1/2025 அன்னைக்கு அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. இப்போ இது நாள் வரைக்கும் வருமானம் சார்ந்த விஷயங்களில் என்னென்ன தடை தாமதங்கள் இருந்ததோ அத்தனையும் சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள், நீ என்ன சொல்ல நான் என்ன கேட்க அப்படின்ற மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதையும் இந்த சுக்கிர பகவான் சரி செய்வார். ஒரு பெண்ணின் உதவியின் மூலமாக உங்கள் வீட்டில் யாராவது பெண் நிர்வாகிகள் இருந்தாங்கன்னா அவங்க பேசுனாங்கன்னா அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு நல்லபடியாகவே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் இது ஏற்படுத்தி தருது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இதெல்லாமே ஒரு பாசிட்டிவான சைனாக இருக்குது சுக்கிரனுடைய நகர்வு. அதே போல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 2, 4, 9, 11 பாவங்கள் பலமடையுது அப்படின்னு சொன்னால் இந்த 4 பாவமுமே கும்பராசிக்கு ரொம்ப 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 ஃபேவரான பாவங்கள். அப்போ 2 அப்படிங்கும்போது வருமானத்தை அதிகரிக்குது, நல்ல பழக்க வழக்கத்தை கொடுக்குது, நல்ல பெயரை கொடுக்குது, இது எல்லாமே ஓகே. அதே போல் 4ஆம் பாவம் அப்படிங்கும்போது வீட்டுக்கு தேவையான பொருட்கள், fridge, washing machine, dining table, இந்த மாதிரி உங்களுக்கு டிவி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு என்னென்னவெல்லாம் வீட்டுக்கு தேவையான பொருட்களோ அதெல்லாம் வாங்கணுன்ற ஒரு எண்ணத்தை கொடுத்துருது, வாங்கவும் வைக்குது. அதுக்குண்டான தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை அப்படிங்கிறது ஏற்படுத்துது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை இது சீர்படுத்துகிறது. சுக்கிரன் எப்போ மேலே வர்றாரோ அப்போ இருந்து உங்களுடைய ஹெல்த் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கொஞ்சம் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வித்தவுட் மெடிசன், அதான் முக்கியம். வித்தவுட் மெடிசன். இது உங்களுக்கு வயசு அதிகமாகிடுச்சுன்னா கண்டிப்பாக மெடிசன் எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக தேவைப்படுது. ஒரு 25 வயசு, 28 வயசு, 30, 35 வயசு வரைக்கும் நான் மெடிசன்ஸ் எல்லாம் எடுக்கல, அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வித்தவுட் மெடிசனில் உங்களுக்கு அந்த பிரச்சனையானது ரெடி ஆகும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, சுக்கிரன் இந்த 3, 2, 4, 9, 11 தெய்வ அனுகூலம் கிடைக்கும். எடுத்த காரியம் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். சார் சிம்பிளாக சொல்ல போன கும்பராசிக்கு வரக்கூடிய தை மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே நன்மை தான் நடக்கும். தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வழி பிறந்தாச்சுன்னு நினச்சிக்கிடுங்க. சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது சூரியனால், அதை எப்படி சரி செய்யறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்க அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி கோவிலுக்கு போங்க, 2 நெய் தீபம் போட்டுங்க, வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாக உங்களுக்கு மாறும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.